தொண்ணூத்தி அஞ்சு அக்டோபர்ல வந்து இராணுவம் யாழ்ப்பாணத்தை முற்றுகையிடுகிறது. ஒட்டுமொத்த மக்களும் வெளியேறி வன்னி பரப்புக்கு வர வேண்டும் என்று தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் முடிவெடுக்கிறது. அந்த பயணத்தில் தொண்ணூத்தஞ்சுல தொடங்கின பயணம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முள்ளிவாய்க்கால்ல முடிஞ்சது. ஆக்சுவலி அந்த பயணத்தில் வந்து வெளிநாடுகளுக்கோ வேறு வேறு இடங்களுக்கோ பயணப்பட முடியாமல் தங்கிய ஏழை எளிய மக்கள் தான் கடைசியில் இன அழித்தலுக்கு உள்ளான மக்கள். அப்போ இந்த ஃபாதர் வந்து அதை எதிர்க்கிறார். புலிகளை போக முடியாது, அது உங்க சட்டத்தை எடுக்க முடியாது, நீங்க இராணுவம் வந்தா வரட்டும், நாங்க இங்கேயே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறார். புலிகள் ஒரு ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறாங்க, நம்ம வெளியேறணும். இந்த ஃபாதர் முக்கியமான ஃபாதர் அப்படிங்கிறதுனால இவரை கன்வின்ஸ் பண்றதுக்கு ரெண்டு இளம் போராளிகளை அனுப்புகிறார், பெண் போராளிகளை. ஒரு பெண் போராளி பதினெட்டு இருக்குமா, இன்னொரு போராளி இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். ரெண்டும் ஏகே ஃபார்ட்டி செவனோட வந்து அவங்க ஒரே டாஸ்க், ஃபாதரை எப்படியாவது நீங்க கன்வின்ஸ் பண்ணி அவரையும் ஜஃப்னாவை விட்டு வெளியேற வைக்கணும். முதல்ல கடுமையா அவங்கள்ட்ட கோச்சிக்கிறாரு, திட்டுறாரு இயக்கத்தை. But you know girls way of getting around elders. இப்படி அவங்கள ஒரு ரெண்டு மணி நேரத்துல வந்து அவரை கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. பண்ணி அவரும் பேக் பண்ண ஆரம்பிச்சிடறாரு, எல்லாத்தையும் பேக் பண்றாரு. இது அவரே எனக்கு சொன்னது, father S J Emmanuel. Pack பண்ணி பேக் பண்ணி புக்ஸு பொருட்கள் எல்லாம் பண்ணி விளக்கு மாற்றை கூட அவர் பேக் பண்றாரு. இது அவர் சொன்னது. எங்க போறோம்னு தெரியாது, நாளை என்ன நடக்குங்கிறதெல்லாம் தெரியாது, இருந்தாலும் ஒரு விளக்கு மாற்றை கூட அவர் பேக் பண்றாரு. பை the time இந்த ரெண்டு போராளி பிள்ளைகளோடும் அவர் நட்பாகி விடுகிறார். பிடிச்சி போச்சு அவருக்கு. ஸோ இவங்களுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு அங்கங்க தேடி ரெண்டு அழகான அந்த பார்க்கர் அல்லது அந்த மாதிரி பென், நைஸ் பென், ரெண்டு பேனா பேனாவையும் கொண்டு இவங்க ரெண்டு பேருக்கும் அவர் கொடுக்குறாரு. அது அந்த பிள்ளைங்க வாங்குதுங்க, ரெண்டு போராளி பிள்ளைகளும் அந்த வாங்கிட்டு வாங்கி அதே வேகத்தில் அந்த ஃபாதர்ட்டு திருப்பி கொடுத்துட்றாங்க. அதுல அந்த சின்ன பிள்ளை சொல்லிச்சுதான், ஃபாதர் ஆர்மி வந்துட்டான், ஆர்மினா ஆர்மி, ராணுவம் வந்துட்டான், அடுத்த வாரம் நாங்கள் உயிரோட இருக்க மாட்டோம், எங்களுக்கு எதுக்கு ஃபாதர் இந்த வடிவான பேனா, இதை நீங்களே வச்சுக்கோங்க, வேற யாருக்காவது பிரயோசனப்படும், அவங்களுக்கு நீங்க கொடுங்க. அப்போ அந்த ஃபாதர் சொன்னாரு, அறைக்குள்ள போய் அவரு ஸ்டார்டட் கிரை, அழுதார். முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக துறவு வாழ்க்கை வாழ்ந்த என்னால் எங்கு செல்கிறேன் என்று தெரியாத போதும் கூட ஒரு விளக்கு மாற்றிலிருந்து கூட என்னால் விலகி இருக்க முடியவில்லை. அந்த விளக்கு மாற்றையும் எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற பற்று. துறவியாக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்த என்னால் ஒரு விளக்கு மாற்றிலிருந்து கூட விலகி இருக்க முடியவில்லை. பதினேழு பதினெட்டு இருபத்தி ஒரு வயது, ஒரு பேனாவோடு கூட பற்று வைக்காத இந்த பிள்ளைகளோடு ஒப்பிடுகையில் நான் யார்?